இருக்காங்க. சாப்பிட்டியாம்மா? லைக் போட்டேன். தங்க என்னம்மா மாதிரி சால் போட்டுட்டு இருக்கேன். இப்படி போட்டா காத்துல விழுதுன்னு இப்படி போட்டிருக்கேன்னா. உடம்பு சரியில்லையா? ஃபேஸ் கொஞ்சம் நல்லா டல்லா இருக்கே. அப்படிலாம் இல்லையே தம்பி. ஆம், ட்ரிப்ளிகேன் எனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எனக்கு ஹிந்தி தெரியாது. விவேக், சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்ல. தோ எடுக்கிறேன். அழகு குட்டீஸ் எல்லாம் நலமா? டூரிஸ்ட், இந்தியா டூரிஸ்ட் பிளேஸ் வாங்க. இனிய மதிய வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க அரவிந்த் அவர்களே? நல்லா இருக்கேன். பாதி மெஸ்ஸில் அக்கா, அது பாரதி மெஸ்ஸு. ஐயோ, எங்கிட்ட மாட்டிக்கிட்டேனா? ரௌத்ரம் படிக்க கூட தெரியல ஆரம்பிச்சிட்டானா? ஏ சரிடா, சரியா ஏதோ டயர்ட்ல படிச்சுட்டேன்டா தம்பி. இப்ப என்னடா வேலை இருக்கா? வேலை இருக்கா? வெளில போறியா அஜய்? அஜய் இருக்கியா? வெளில போறியா? ம். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? நான் வந்து வீட்டிலேயே சமைச்சு கொடுக்குற வேலை பார்க்குறேன். இருக்கேன் அக்கா. இருக்கியா? சரி, okay. Your name what? Nandini. Nandini Ambika. சரி, நான் இப்போதைக்கு ஸ்பேனர் தரேன்டா தம்பி, கொஞ்சம் பார்த்துக்க. வெறும் டைம் அவுட் மட்டும் பண்ணு. ஹாய் அக்கா. ஹாய் அப்துல் ரஹ்மான், வாங்க. இனிய மதிய வணக்கம். நான் வீட்லேயே வேலை செய்கிற சமையல் வேலை பார்க்குறேன். திடீர்னு ஆர்டர் வரும். ஆர்டர் வந்து ஒரு ஹவருக்கு முன்னாடி வரும். நான் கொடுப்பேன், சமைச்சு கொடுப்பேன். அந்த வேலை பார்க்குறேன். நீங்கள் சென்னையில் எந்த இடம்? இந்தியா டூரிஸ்ட் பிளேஸ் எந்த இடம்னு கேட்குறீங்களே, நீங்கள் ஆல்ரெடி வந்திருக்கீங்களே, மறந்துட்டீங்களா? சரி, ஓகே. சென்னை. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சென்னையில் இருக்கேன். தெரியும், ட்ரிப்ளிகேணினாலே சென்னை தானே. ட்ரிப்ளிகேணி, லைட் ஹவுஸு, மயிலாப்பூர், நான் தாம்பரம். சாப்பிட்டியா? நல்லா இருக்கா லெமன் சாதம்? தொட்டுக்க ஊறுகாய் இருக்கு பாரு, முருங்கை முட்டை எடுத்து வச்சுக்கோ. பிரிஞ்சி நல்லா இருக்கு. மறந்து விட்டேன் சொல்லவும். சென்னை தாம்பரம். Thank you Ambika, நன்றி நன்றி. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஷார்ட்ஸ் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் குரோம்பேட்டு, தாம்பரம். தாம்பரம்னதுனால குரோம்பேட்டா? அக்கா லெமன் சாதம் சாப்பிட்டீங்களா? இல்லப்பா நாகராஜன் அவர்களே, சாப்பிடவில்லை. அண்ணன் லேட்டாக வருவாரு சொல்லிட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ண வந்துட்டாரு. அவர் சாப்பிட்றாரு. அப்புறம் லைவை முடிச்ச உடனே நான் போய் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் தலக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே லைவ் வரலான்ட்டு இருக்கேன். நைட்டு டின்னர் வந்துச்சுன்னா நைட்டு வர முடியாது, ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வருவேன்.
நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் பார்க்குறேன். சொல்லுடா தம்பி. அக்கா சாப்பிடுங்க. அக்கா அக்கா அக்கா. நிறைய மெசேஜ் பண்ண நீ அதே ஒரே மெசேஜ் போட்டுட்டு இருக்காதடா தம்பி, டைம் அவுட் ஆயிட போகுது. இன்று பீச் ரோடு ரொம்ப வாகன நெரிசல். லைக் போட்டாச்சு, நன்றி, bye. Okay, bye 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 bye. என்னடா என்னாச்சு? ரொம்ப நாள் பார்க்கல. அதை தான் நானும் கேட்குறேன். நான் வந்து லைவ் வந்துட்டு தான் இருக்கேன், உங்களை தான் பார்க்க முடியல. ஈட்டட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வாவ், என்ன சாப்பாடு? ஒன்றும் இல்லக்கா. ஓகே. இந்த வாரம் மெரினா பீச் போங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது. நான் தாம்பரத்துலேருந்து மெரினா பீச் ரொம்ப லாங் இல்லைண்ணா. செவன்த் லைக்கு நான் தான் அக்கா. நன்றி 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 நன்றி. அண்ணா சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டாங்களா? அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டைம் ப்ராப்ளம் டூ தேர்ட்டி அதிகம் இங்கே. அப்படியா? ஞாயிற்றுக்கிழமை. அதுதான் ஞாயிற்றுக்கிழமைலாம் சொல்லவே வேண்டாம். எனக்கெல்லாம் ஆர்டர் அதிகமாக குவியும். அவருக்கும் ஆர்டரு. ஏன்னா அவர் சமையல் வேலை ப அவரும் வந்து ஃபுட்டு டெலிவரி வேலை தான் பார்க்குறாரு. ஸ்விக்கி ஜொமேட்டோவில் தான் பார்க்குறாரு. You you இல்லையே, இனிமேல் தான் eat. Four o'clock, four three thirty four o'clock என்னுடைய சாப்பாடு. தங்கமே வாங்க. சத்தியமூர்த்தி அண்ணா இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீர்களா? Fun video.